திருச்சி மாநகரில் கர்ம வீரர் காமராசர் அவருடைய நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை மிக பிரம்மாண்ட ஒரு பொதுக்கூட்டமாக கொண்டாடி வருகின்றார். இதில் கலந்து கொள்வதில் எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சி, மிக்க பெருமை. இந்த இனிய கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தலைவர் அருமை நண்பர் திரு ஜி கே வாசன் அவர்களே, தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அருமை நண்பர் அண்ணாமலை அவர்களே, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் அருமை நண்பர் டிடிவி தினகரன் அவர்களே, மரியாதைக்குரிய திரு தமிழருவி மணியன் அவர்களே, மரியாதைக்குரிய திரு சுதாகர் ரெட்டி அவர்களே, மரியாதைக்குரிய திரு வெல்லமண்டி நடராசன் அவர்களே, மரியாதைக்குரிய திரு செல்வகுமார் அவர்களே, மேடையில் இருக்கின்ற அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியின் பெருந்தலைவர்களே, இங்கே எழுச்சியோடு வீரத்தோடு வேகத்தோடு வருகை தந்திருக்கின்ற தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்களே, நிர்வாகிகளே, பெரியோர்கள், தாய்மார்கள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். உங்களை இன்று சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. முதலில் நண்பர் ஜி கே வாசன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவிக்க வேண்டும். காரணம், இப்படி ஒரு மனிதர் கர்ம வீரர் காமராசர் அவர்கள் நம் மண்ணிலே வாழ்ந்தார். இதை நமக்கு தெரியும். ஆனால் வருகின்ற தலைமுறைகள், அதுவும் குறிப்பாக இன்றைய இளையோர்களுக்கு ஒரு தெரியாத ஒரு செய்தி. நம்முடைய ஐயா தமிழருவி மணியன் அவர்களை விட்டால் ஐந்து மணி நேரம் கர்ம வீரரை பற்றி பேசிக்கொண்டே இருப்பார், நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம். அவ்வளோ செய்திகள் இருக்கிறது. ஆனால் எனக்கு மிகப்பெரிய ஒரு வருத்தம், இன்றைய இளைஞர்களுக்கு அந்த செய்தி போய் சேரவில்லை. அதிலும் வருகின்ற தலைமுறைகளுக்கெல்லாம் இது சேர வேண்டும். காரணம், இப்படி ஒரு மனிதன் நம் மண்ணிலே வாழ்ந்தார். பொதுவாக நாம் அங்கே வாழ்ந்தார்கள், இங்கே வாழ்ந்தால், இந்த நாட்டில் வாழ்ந்தார்கள் என்றெல்லாம் உதாரணம் நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே நம் அருகில் வாழ்ந்து நம் மண்ணிலே வாழ்ந்து வெற்றி பெற்றவர் கர்ம வீரர் அவர்கள். இன்று தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது என்று பார்த்தால் அதற்கு ஒரே காரணம் நான் சொல்வது கர்ம வீரர் அவர்கள் தான். அதாவது சிங்கப்பூர் எடுத்துக்கொள்ளுங்கள். சிங்கப்பூர் என்று வளர்ந்த நாடு, டெவலப்ட் கண்ட்ரி. அதற்கு அடித்தளம் வகுத்தவர் லீ குவான் who என்று சிங்கப்பூரின் தந்தையாக நாம் பார்க்கின்றோம். அதே போன்று இன்று தமிழ்நாடு வளர்ச்சி அடைந்ததற்கு காரணமே கர்ம வீரர் காமராசர் அவர்கள் அடித்தளம் போட்டதுதான். இது யாராலும் மறுக்க முடியாது. நம்முடைய ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் நம் கடந்த கால வரலாறு எவ்வளோ சொல்லியிருந்தார்கள்.
ராசாசி அவர்கள் முப்பத்தி ஏழிலே சேலத்திலே மது விலக்கு, இந்தியாவிலே முதல் முதல் மது விலக்கை கொண்டு வந்தவர் ராசா ராஜாஜி அவர்கள். சேலம் அவருடைய சொந்த மாவட்டம் சேலம் மாவட்டத்திலே. அதன் பிறகு ஓபிஆர் அவர்கள் அதை கடைபிடித்தவர். அதன் பிறகு வந்தவர்கள் எல்லாம் அதை கடைபிடித்தார்கள். காமராசர் அவர்களும் கடைபிடித்தார்கள், பக்தோச்சலம் அவர்களும், ஏன் அண்ணா அவர்களும் இரண்டு ஆண்டுகள் அவர்கள் இருந்த நேரத்திலே பூரண மதுவிலக்கை கடைபிடித்தார்கள். ஆனால் அதற்கு பிறகு வந்த கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே அந்த மதுவிலக்கை நீக்கிய பிறகு மூன்று தலைமுறைகளை நாசப்படுத்தி சின்னாபின்னமாக்கிய கலைஞர் அவர்களும் திமுகவும் நம்மால் மறக்க முடியாது. கர்ம வீரர் அவர்கள் இன்று அவர்களை பற்றி பேச முழு தகுதி உள்ள ஒரு தலைவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களை நான் சொல்கின்றேன். எங்கள் கட்சி பாட்டாளி மக்கள் கட்சியும் நான் சொல்கின்றேன். காரணம், ரெண்டாயிரத்தி மூன்றிலே கர்ம வீரர் அவருடைய நூற்றாண்டு விழா, அப்பொழுது காங்கிரஸ் கட்சி அதன் பிறகு ஒரு கட்சி அவருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடியது என்று பார்த்தால் அது பாட்டாளி மக்கள் கட்சி என்று கொண்டாடியது. அது மட்டுமல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடிமட்ட கொள்கையும் கர்ம வீரர் அவருடைய அடிமட்ட கொள்கையும் ஒன்றுதான். அது கல்வியில் இருந்தாலும் சரி, சுகாதாரம் இருந்தாலும் சரி, வேளாண்மை, நீர் மேலாண்மை, ஏன் பூரண மதுவிலக்கு, இது அடிமட்ட கொள்கையாக நாங்கள் கடைபிடித்து வருகின்றோம். நம்முடைய ஐயா தமிழருவி மணியன் அவர்கள் அதுவும் சொன்னார்கள். நம்முடைய ஓபிஆர் ஓபி ராமசாமி ரெட்டியார் அவர்கள் அவருடைய நூற்றாண்டு விழா காங்கிரஸ்காரர் எல்லாம் மறந்து விட்டார்கள். ஆனால் அவருடைய நூற்றாண்டு விழாவை கொண்டாடியது எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் மட்டும்தான். சென்னாரெட்டி அப்பொழுது ஆளுநர் சென்னாரெட்டியா வரவழைத்து அந்த நூற்றாண்டு விழாவை கொண்டாடினார்கள். இதெல்லாம் ஏன் நான் சொல்கின்றேன் என்றால் நம்முடைய இளையோருக்கு இதெல்லாம் தெரியப்படுத்த வேண்டும். நண்பர் டிடிவி அவர்களும் மற்ற தலைவர்கள் எல்லாம் அவர் கொண்டு வந்த தொழிற்சாலைகள், ஏன் இங்கே பிஹெச்எல் போன்ற தொழிற்சாலை எல்லாம் பற்றி பேசினார்கள். ராசாசி அவர்கள் குலக்கல்வி அந்த கொள்கையை கொண்டு வந்த நேரத்திலே அது கடுமையான எதிர்ப்புகள் வந்தது. காரணம், அப்பொழுது நமக்கு பள்ளிக்கூடங்கள் அந்த அளவுக்கு போதுமானது கிடையாது, ஆசிரியர்கள் போதுமானது இல்லை என்ற காரணத்தால் மூன்று மணி நேரம்தான் மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு செல்ல வேண்டும் என்று குல கல்வியை கொண்டு வந்தார் ராசாசி அவர், ராஜாஜி அவர்கள். அதை கடுமையாக எதிர்த்தார்கள், மக்கள் எதிர்த்தார்கள். பிறகு காமராசர் அவர்கள் தான் முதலமைச்சராக ஐம்பத்தி நாலிலே வந்தார்கள். வந்தவுடன் அந்த குல கல்வி முறையை ஒழித்தவர். அது மட்டுமல்ல, மூடிய ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்தவர். அது மட்டுமல்ல, இருபத்தி ஏழாயிரம் பள்ளிக்கூடங்களை புதிதாக உருவாக்கியவர் நம்முடைய கர்ம வீரர் அவர்கள் தான். இன்னைக்கு எல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம்னா அதற்கு அடித்தளமே காமராசர் அவர்கள் தான். அப்படி ஒரு மனிதர் இல்லை என்றால் இன்று நமக்கு படிப்பறிவு வந்திருக்காது. எங்கள் ஐயா தொடர்ந்து சொல்லியிருப்பார், பல மேடைகளிலே எங்க மருத்துவர் ஐயா சொல்லியிருக்கின்றார், நான் இன்று மருத்துவராக இன்று இருக்கின்றேன் என்றால் அதற்கு முழு காரணம் காமராசர் அவர்கள் தான் காரணம் என்றெல்லாம் பல முறை எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் பெருமையாக சொல்லியிருக்கின்றார்கள்.
இதெல்லாம் மீண்டும் சொல்கின்றேன், இந்த இளையோருக்கு இந்த செய்தியெல்லாம் சொல்ல வேண்டும், போய் சென்றடைய வேண்டும். ஏனால் காமராசர் அவர்கள் கொடுந்த வந்த எனக்கு அவரை பிடித்த முக்கியமான பிடித்தது இந்த நீர் பாசன திட்டங்கள். பதிமூன்று நீர் பாசன திட்டங்களை உருவாக்கினார்கள். அணைகள் மட்டும் கிடையாது, நீர் பாசன திட்டங்களும் பதிமூன்று திட்டங்கள். அதன் பிறகு வந்தவர்கள் இன்னும் ஒண்ணு கூட நிறைவேற்றல, அறிவிக்கல, நிறைவேற்றல. எல்லாம் நினைத்து பார்க்கின்ற பொழுது வியப்பாக இருக்கிறது. அந்த காலத்தில் இப்படி ஒரு மனிதர் வருகின்ற தலைமுறைகள் வருகின்ற தமிழகத்திற்கு என்னென்ன செய்ய வேண்டும், தொழில் வளத்தை பெருக வேண்டும், வேலைவாய்ப்பை உருவாக்க வேண்டும், கல்வியை பெருக்க வேண்டும், அதே போன்று இது போன்ற வேளாண்மை பெருக்க வேண்டும், நீர்ப்பாசன திட்டங்களை கொடுக்க வேண்டும் என்றெல்லாம் கொண்டு வந்த சொல்லிட்டு இருப்போம். பாபநாசம் அணை, மணிமுத்தாறு அணை, அமராவதி அணை, வைகை அணையும், சாத்தனூர் அணை, கிருஷ்ணகிரி அணை, வீடூர் அணை, பரம்பிக்குளம் ஆழியார், இதெல்லாம் கொண்டு வந்தவர் காமராசர் அவர்கள் தான். இன்னைக்கு நம்ம திருச்சியில மாநாடு நடக்குதுங்க. திருச்சியில காவேரி போகுது. காவேரி என்பது தமிழ்நாட்டினுடைய உயிர் நாடி. தமிழ்நாட்டில் ஏழே முக்கால் கோடி மக்கள் இருக்கின்றார்கள். அதில் நான்கு கோடி மக்கள் காவேரி தண்ணியை பயன்படுத்துகிறார்கள். நான் சென்னையில் இருக்கிறேன், நானும் காவேரி தண்ணி தான் குடிக்கிறேன். காரணம், வீராணம் மூலமாக சென்னைக்கு காவேரி தண்ணி வருகிறது. காவேரி தாய், நம்முடைய தாய் காவேரி, தமிழ்நாட்டினுடைய உயிர் நாடி காவேரி. ஆனால் இந்த காவேரியை இப்பொழுது நம்முடைய நிலையை பாருங்கள், சின்னாபின்னமாக்கி விட்டார்கள், சிதைத்து விட்டார்கள், கொள்ளடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து நம் தாயை காப்பாற்றுகிறோம். இது நம்முடைய கட்டளை, கட்டாயம், காலத்தின் கட்டளை. ஏனால் நாம் வருகின்ற தலைமுறைகளுக்கு இப்படி ஒரு ஆறு ஏன்னா வேற எது கிடைக்காது. இதை காப்பாற்ற வேண்டும். அதாவது காவேரி பார்த்தீங்கன்னா முக்கோம்பு இங்கிருந்து பதினேழு கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. முக்கோம்புல ரெண்டா பிரிக்குது, கொள்ளிடம் காவேரி பிரிக்குது. பிறகு கல்லணையில வந்து சேர்ந்து அங்கே ஐந்தா பிரிக்கிறது. பிறகு கொள்ளிடம் பண்ற கொள்ளும் இடம், எவ்வளோ தண்ணி வந்தா கொள்ளும் இடம் கொள்ளிடம். கொள்ளிடம் நூத்தி பத்து கிலோமீட்டர், முக்கோம்பிலிருந்து கடல் போறது வரைக்கும் நூத்தி பத்து கிலோமீட்டர். இந்த நூத்தி பத்து கிலோமீட்டர்ல ஒவ்வொரு பத்து கிலோமீட்டர்ல எங்களுக்கு தடுப்பணை வேண்டும் என்று எத்தனையோ போராட்டம் செய்தோம். ஆனா கொடுத்தாங்க தடுப்பணை? பத்து தடுப்பணைகளை கேட்டோம், கிடைச்சது என்ன? இருபது மணல் குவாரி. இவங்களுக்கு என்னன்னா தடுப்பணை கட்டினா மணல் எடுக்க முடியாது, கொள்ளக்காரங்க. தடுப்பணை கட்டினா மணல் எடுக்க முடியாதான். இன்னைக்கு பிச்சை எடுத்துட்டு இருக்கிறோம் கர்நாடகா கிட்ட. இன்னைக்கு கர்நாடகா அணையில எழுபத்தி ரெண்டு டிஎம்சி தண்ணி இருக்கு. கபினி, ஹாரங்கி, ஹேமாவதி, கேஆர்எஸ், கிருஷ்ணராஜ ஐந்து நான்கு அணைகளை எழுபத்தி ரெண்டு டிஎம்சி இருக்கு. நம்ம காவிரி அணையை நமக்கு ஒரு டிஎம்சி கொடுன்னு சொல்லி இருக்கிறாங்க, ஒரு டிஎம்சி. ஆனால் அதையும் நான் கொடுக்க முடியாதுன்னு கர்நாடகாவில் உள்ள துணை முதலமைச்சர் சிவகுமார் சொல்றாரு, என்னால முடியாதுன்னு. என்ன ஆணவம் இது? உங்க கூட்டணி தானே அங்க இருக்கிறாங்க, போய் கேட்க வேண்டியதானே? குருவை முடிஞ்சு போச்சு, அடுத்து சம்பாவுக்கா தமிழ் தண்ணி வேணும்ல.
ஆனா அதை பத்திலாம் ஒன்றும் கவலை இல்லை. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நீங்க பார்த்திருப்பீங்க, வந்து காசை கொடுத்து பொருளை கொடுத்து, அதாவது ஆடு மாடியில் தான் நம்ம பட்டியல் அடைச்சி வச்சிருப்போம். ஆனா விக்கிரவாண்டியில பெண்களை மனுஷனை பட்டியல் அடைச்சி வச்சிருக்கிறாங்கன்னா என்ன கலாச்சாரம்? எங்க போயிட்டு இருக்கிறோம் நம்ம? நாங்க கூட்டத்துக்கு போனா அஞ்சு மணிக்கு கூட்டம் போனா நாலு மணிக்கெல்லாம் ஐநூறு ஆயிரம் கொடுத்து பெண்களுக்கு வேற வேற வழியில கூட்டிட்டு போய் அங்க போய் அடைச்சி வச்சிருப்பாங்களாம், எங்க கூட்டத்துக்கு வரக்கூடாதுன்னு. இதுதான் திராவிட மாடல் ஐயா, அதெல்லாம் கன்றாவி மாடல் அதெல்லாம். ஆனா நம்ம சகித்துக் கொண்டிருக்கின்றோம். பொதுமக்கள், தமிழக மக்கள் எவ்வளவு காலமா சகித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? ஒரு மாற்றம் வர வேண்டும். இவர்களுக்கு நிர்வாகத்திற்கு இவர்களுக்கு சம்பந்தமே கிடையாது. சமூக நீதிக்கும் இவர்களுக்கு சம்பந்தமே கிடையாது. நீர் மேலாண்மைக்கு இவர்களுக்கு சம்பந்தமே கிடையாது. கல்விக்கு இவர்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? காமராசர் சொல்லி இருபத்தி எட்டாயிரம் பள்ளிக்கூடங்கள், அது மதிய உணவு. அதன் பிறகுதான் எம்ஜிஆர் சத்து உணவா மாற்றினார்கள். இன்னும் இல்லைன்னா அந்த பிள்ளைங்க படிச்சிருக்க மாட்டாங்க. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அடுத்த வாரம் திமுக அரசு தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு பாராட்டு விழா வச்சிருக்கிறாங்களாம். எனக்கு புரியல. தனியார் பள்ளிக்கூடங்கள் நூறு விழுக்காடு மதிப்பெண்கள் பெற்ற தேர்ச்சி பெற்ற தனியார் பள்ளிக்கூடங்களுக்கு அவருடைய முதலாளிகள், தாளாளர்கள், நிறுவனர்கள், அப்புறம் முதல்வர்கள், பிரின்சிபல் எல்லாரும் கூப்பிட்டு வச்சு ஒரு பாராட்டு விழா கொடுக்குறாங்களாம். என்னையா மோசடி இது? தனியார் பள்ளிக்கூடங்கள், அதாவது அரசு மக்களுக்கு இலவசமான கல்வி கொடுக்கணும், அது அரசினுடைய அடிமட்ட கொள்கை. அது the basic policy of government, free and quality education கொடுக்கணும். ஆனால் காமராசர் அவர்கள் அரசு பள்ளிக்கூடம் திறந்தார். இவங்க என்னைக்கு வந்தாங்களோ அறுபத்தி ஏழுல பாத்தீங்கன்னா வெறும் பத்தொன்பது தனியார் பள்ளிக்கூடம் தான் இருந்தது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா மூணுல ரெண்டு பங்கு தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிக்கூடங்கள் தனியார் பள்ளிக்கூடங்கள், மூணுல ஒரு பங்கு தான் அரசு பள்ளிக்கூடங்கள். இது அரசினுடைய தோல்வியை காட்டுகிறது. தனியார் பள்ளிக்கூடம் இருப்பது அரசினுடைய தோல்வி, அது நான் பார்க்கின்றேன். இன்னும் அரசினுடைய கடமை இலவச கல்வி, இலவச மருத்துவம் கொடுக்கணும். அதெல்லாம் விட்டுட்டாங்க. சாராயத்தை வித்து டாஸ்மார்க், இது ஒரு அரசாயா? அதெல்லாம் சட்டமன்றத்தில் பேசுறாங்க, நாங்க டாஸ்மாக்கை டெட்ரா பேக்கில் கொடுப்போம், டாஸ்மாக்கை பிளாஸ்டிக் குவையில கொடுப்போம். இன்னொரு அமைச்சர் பேசுறாரு சட்டமன்றத்தில், டாஸ்மாக்கு கிக்கு இல்லை, டாஸ்மார்க் சரக்குல கிக்கு இல்லை. யாரை போய் கேட்கணும் இதை? டிஆர் பாலு கிட்ட தான் போய் கேட்கணும், ஜெகத் ரட்சகன் கிட்ட போய் கேட்கணும். அவங்க தானே நாற்பது பர்சன்ட் டாஸ்மார்க் சப்ளை பண்றாங்க அவங்க கம்பெனியில தானே. கிக்கு இல்லை. என்னையா பேசுறீங்க சட்டமன்றத்தில்? நம்ம பிள்ளைங்க படிக்கல, படிப்பு இல்லை, ஆசிரியர்கள் கிடையாது, வகுப்பறைகள் இல்லை, அதை போய் பேசுறதை விட்டுட்டு டாஸ்மார்க் பத்தி பேசிட்டு இருக்கிறேன். அதான் பார்த்தேன், மது விலக்கு அமைச்சர், அவருக்கு மது விலக்குன்னு தெரியாது. மது திணிப்பு, திணிக்கிறது தான். சாராயத்தை கொடுங்க, குடிங்க. சாராயம் இல்லாம கள்ள சாராயம் வேற, கள்ள சாராயம் வேற.
இப்போ நடந்து முடிந்த நாடா சட்டமன்ற இடைத்தேர்தல் விக்கிரவாண்டியில திமுக வேட்பாளர் அது சிவா, அவர் வெற்றி பெற்றார். தேர்தல் பிரச்சாரத்து நேரத்தில் அவரை போய் ஒரு தொண்டன் கேட்டான், அவங்க கட்சின்னு நினைக்கிறேன், ஐயா எப்பயா மதுவிலக்கு கொண்டு வருவீங்கன்னு கேட்டான் அவரை பார்த்து. அவர் என்ன உடனே, ஏய் என்னய்யா கேட்குற, நீ போய் மோடியை கேளு, மத்திய அரசு தான் சொல்லணும், மத்திய அரசு தான் அறிவிக்கணும் அப்படின்னு திமுக உடைய வேட்பாளர் அந்த அவனை பார்த்து சொல்றார். அதாவது இது இந்த அடிப்படை கூட தெரியாத ஒரு வேட்பாளர் இப்ப எம்எல்ஏ ஆயிட்டார். இதுதான் தமிழ்நாடுடைய தலையெழுத்தியா, தலையெழுத்து. மதுவிலக்கு, மது என்பது மாநில பட்டியல் இருக்கு, மாநிலம் தான் முடிவு செய்யணும். இது இல்லாமல் தமிழ் இந்தியாவுடைய அரசியல் சாசனம் கான்ஸ்டிடியூஷன் நாற்பத்தி ஏழாவது பகுதியில ஒவ்வொரு மாநிலமும் மதுவிலக்கை கடைபிடிக்க வேண்டும் என்று கடைபிடிக்க வேண்டும் என்று அரசியல் சாசனத்தில் இருக்கிறது. அது கூட தெரியல. அதனால்தான் இந்த நிலையில நம்ம தமிழ்நாடு இருக்கிறோம். அந்த காலத்துல கர்ம வீரர் அவர்கள் எந்த வேட்பாளர், அவர் காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்தார், அதனால அவர் தான் வேட்பாளர் அறிவிக்கணும். அவர் எந்த வேட்பாளர் அறிவித்தாலும் மக்கள் வாக்களித்தார்கள். சின்னத்தை பார்த்து தான் அன்னைக்கு காலத்துல வாக்களிச்சாங்க, வேட்பாளர் எல்லாம் பார்க்கல. ஏன்னா காமராசர் அவர்கள் நல்ல வேட்பாளர், நியாயமானவர், நேர்மையானவர், தகுதியானவர் மட்டும்தான் நியமனம் பண்ணுவார் என்று மக்களுக்கு தெரிஞ்சது அந்த காலத்துல. அதனால எந்த வேட்பாளர் பத்தி கவலை இல்லை, சின்னத்தை பார்த்து கை சின்னம் கை சின்னம் பார்த்து ஓட்டு போட்டாங்க. ஆனா இந்த காலத்துல அப்படி ஒரு நிலை இருக்கா? வேட்பாளரை பார்த்து மக்கள் இன்னைக்கும், ஆனா இன்னைக்கு மக்களும் இன்னைக்கும் சின்னத்தை பார்த்து தான் வாக்களிக்கிறாங்க, வேட்பாளரை பார்த்து வாக்களிக்கிறது கிடையாது. இல்லைன்னா நமக்கு நல்ல வேட்பாளர் கிடைச்சிருப்பாங்க. நினைச்சு பாருங்க, நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தலில் முப்பத்தொன்பது பேர் போயிருக்கிறாங்க. அவங்கள பத்தி யாருக்காவது ஏதாவது தெரியுமா? படிச்சவங்களா, பண்புள்ளவங்களா, நேர்மையானவங்களா, நாணயமானவங்களா, ஏதாவது பேசுவாங்களா? நாடாளுமன்றத்தில் போய் பேசுவாங்களா? இதுதான் தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து. மாறி போச்சு, எல்லாமே மாறி போச்சு. இப்போ எப்ப பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், கொள்ளை கொள்ளை கொள்ளைன்னு மாறிட்டு வருது. ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வர வேண்டும். அது நம்மால் மட்டும்தான் முடியும், வேற யாரும் எதிர்பார்க்க முடியாது. அதனால நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். இன்னைக்கு நம்முடைய காமராசர், நம்முடைய கர்ம வீரர், நம்மில் ஒருவர். நினைச்சு பாருங்க, ஒரு தமிழன், பச்சை தமிழன் காமராசர் நம்முடன் வாழ்ந்தவர். நமக்கு எல்லாம் எவ்வளவு பெருமை. இந்த பெயரை வருகின்ற காலமெல்லாம் நாம் எடுத்து சொல்ல வேண்டும். அப்போதுதான் இளைஞர்களுக்கு புரியும், ஓ இப்படி எல்லாம் இருந்திருக்காங்களா. ஏன்னா இன்னைக்கு இளைஞர்கள் என்றா ஒன்று போன்ல பார்த்து இன்னைக்கு கிரிக்கெட்டா, இன்னைக்கு என்ன சினிமா, அந்த சினிமா ஆயிரம் கோடி போயிடுச்சு, இந்த சினிமா ஓடவே இல்லை, இதுதான் பேசிட்டு இருக்கிறாங்க. தவிர இதை பத்தி என்ன செய்யணும், நல்ல ஒரு தலைவர்களை தேர்வு செய்யுங்கள். தமிழக மக்களே, நல்ல தலைவர்கள் தேர்வு செய்தால்தான் உங்களுக்கு நல்ல ஆட்சி கிடைக்கும்.
இதை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இன்னும் நான் நேரம் எடுத்துக்கல, நம்முடைய அண்ணாமலை அவரோட பேசணும். அது இல்லாமல் நீங்கள்லாம் பத்திரமா எல்லாம் ஊருக்கு போகணும். நம்முடைய உங்களுடைய நண்பர் வாசன் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, எல்லாம் பத்திரமா எல்லாம் ஊருக்கு போகணும். அந்த நேரத்தில் நாம் எல்லோரும் நல்ல முடிவெடுக்க வேண்டும். இங்கே மட்டும் இல்லை, தமிழக மக்கள் ஒரு முடிவெடுங்கள். உண்மையான காமராசர் ஆட்சியை கொண்டு வருவது நாங்கள் தான், எங்களால் மட்டும்தான் முடியும், வேற யாரால முடியாது. இன்னைக்கு காங்கிரஸ் வந்து காமராஜர் ஆட்சி பத்தி பேசினாங்கன்னா யாரும் நம்புற மாதிரி இல்லை. ஏன்னா எந்த கூட்டணியில் இருக்கிறாங்கன்னு தெரியும். அதனால அதனால அதான் அதான் எனக்கு அது அது இல்லாம அந்த ஈவி கே சொன்னார் பாரு, அதான் சொல்றாரு, ஈவி கே இளங்கோவன் சொல்றாரு. இதெல்லாம் அவருடைய தாத்தா எல்லாம் எப்படிப்பட்டவர், அதெல்லாம் இவர் சொல்றாரு நடக்கிறது காமராஜ் ஆட்சியா? அட பாவிங்களா, சாராய ஆட்சி, கொள்ளை கள்ள சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி நடக்குது, கொள்ளை நடிச்சிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் நினைச்சிட்டு இருக்கு. கள்ளக்குறிச்சி தான் தெரியுதே, அது தெரிஞ்சுதானே மக்களுக்கு. அப்படிதான் அதை பத்தி மக்களுக்கு கவலைப்படுற மாதிரி இல்லை. என்னைக்குதான் மக்களுக்கு கொஞ்சம் வரும் தெரியல, வரும், ஆனா நிச்சயமா வரும். ஆனால் அதை நாம் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து இணைந்து தமிழ்நாட்டிலே காமராஜர் ஆட்சியை நாம் உருவாக்குவோம், உருவாக்குவோம், உருவாக்குவோம். நண்பர் ஜி கே வாசன் அவர்களுக்கும் உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து அமர்கின்றேன். நன்றி, வணக்கம்.